காட்டிலே இடி விழுந்து போனதம்மா வாழ்விலே, இடி விழுந்து போனதம்மா வாழ்விலே. செல்வி, என்னுடைய நிலைமையை பார்த்தாயா?
என்னங்க?
பிறந்த இடத்துல சுகப்படல, வளர்ந்த இடத்துல சுகப்படல, வந்த இடத்துல சுகப்படல. என்னுடைய நிலைமையை பார்த்தாயா செல்வி?
அன்பார்ந்த பெரியார்களே, குன்னங்குளத்தை கிராமத்தை சேர்ந்த காளிதாஸ் சாமியார், காளிதாஸ் சாமியார் ஐயா அவர்கள் முன்னாள் நாடக ஆசிரியராக இருந்து சிறப்பாக நாடகம் நடத்திய ஐயா அவர்கள் எங்களுடைய நாடக மன்றத்தை பாராட்டி 501 கொடுத்திருக்கின்றார். அன்னார் குடும்பம் ஆள் போல் தகித்து அருகு போல் வேறொன்று மூங்கில் போல் சுத்தம் பெற்று பால் வளத்தோடு சிறப்பாக அந்த காளிதேவி அம்மா அவருக்கு துணை இருக்க வேண்டும் என்று வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வி, நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்திற்கில்லை இதுவரை ரோஜா.
என்னங்க?
நான் ஒரு ராசி இல்ல ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்திற்கில்லை இதுவரை ரோஜா. ஆயிரம் பாடட்டும் மனது, என் ஆசைக்கு இல்லை உறவு. ஆயிரம் பாடட்டும் மனது, என் ஆசைக்கு இல்லை உறவு. நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்திற்கில்லை
இதுவரை ரோஜா.
அம்மா, தாயே, உதவி செய்யுங்கள் அம்மா.
பாட்டிசைத்தேன் மேடை கண்டேன் ராகங்களை காணவில்லை.
பாட்டு
பாட்டிசைத்தேன் மேடை கண்டேன் ராகங்களை காணவில்லை.
அம்மா, உதவி செய்யுங்கள் அம்மா.
தோல்விதனை எழுதட்டும் வரலாறு, துணைக்கென்று இனி மேல் யார் கூறு? தோல்விதனை எழுதட்டும் வரலாறு, துணைக்கென்று இனிமேல் யார் கூறு?
நான் ஒரு ராசி இல்ல ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
என் கதையை எழுதிவிட்டேன், முடிவிலே சுகமில்லை. என் கதையை எழுதிவிட்டேன், முடிவிலே சுகமில்லை. இயன்றவரை வாழ்ந்து விட்டேன், மனதிலே சாந்தி இல்லை. கண்ணீரண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே. கண்ணீரண்டும் மிதக்கட்டும் நீரினிலே, கைகள் ரெண்டும் போடட்டும் தாளங்களே. நான் ஒரு ராசி இல்ல ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா, இதுவரை ரோஜா,
இதுவரை ரோஜா.
செல்வி, பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பார்கள். அதுபோல அல்லவா ஆகிவிட்டது நம்முடைய வாழ்க்கை. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே இன்பமும் துன்பமும் கலந்து வரும் என்பார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே வெறும் துன்பத்தை மட்டுமே சந்திக்கின்றோம் அம்மா. அன்றே என்னுடைய வார்த்தை கேட்டிருந்தால் உனக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குமா? என்னுடைய வார்த்தை கேட்டிருந்தால் இந்நேரம் ஒரு நல்ல இளவரசி திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையிலே சந்தோஷமா இருந்திருப்பாய். இப்போ இந்த கூடலை மணந்து கொண்டு வாழ்க்கையில என்ன சுகத்தை அனுபவிக்க போகிறாய் செல்வி?
என்னங்க அம்மா, தாயே, எங்கம்மா இருக்கீங்க? அப்பாவும் என்னை பிரிந்து விட்டு சென்றாரம்மா. என்னை வேண்டாம் என்று வெறுத்து விட்டு சென்று விட்டாரே. என்னுடைய கணவருக்கோ இரு பார்வை இல்லாமல் நான் என்ன செய்ய போகிறேன் இறைவா ஆண்டவா? அம்மா, என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆச அம்மாவே, செல்ல மக வந்திருக்கே கண் பாரம்மா. சின்ன மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா.
அம்மாவே, அம்மாவே, நல்ல மக வந்திருக்க கண் தீரந்து பாரம்மா. நல்ல மக வந்திருக்க கண் தீரந்து பாரம்மா.
என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆசை அம்மாவே, செல்ல மக வந்திருக்கு கண்வீழித்து பாரம்மா. சின்ன மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா. அம்மா நெஞ்சி பட படக்கே ரத்தம் துடி துடிக்கே, செல்ல மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா. சின்ன மக வந்திருக்கே கண்விழித்து பாரம்மா. அம்மா உதவி செய்யுங்கள் அம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசிரே போயிடுச்சோ, என்னென்னவோ நான் நினைச்சு பதறி போனேம்மா. அம்மா என்னாச்சோ ஏதாச்சோ உசிரே போயிடுச்சோ, என்னென்னமோ நான் நினைச்சு பதறி போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ ஏக்கத்தில சாத்திட்டியோ, என்னன்னு சொல்லம்மா. ஏ ஆசை அம்மாவே, செல்லம்மா அம்முன்னு அம்மு குட்டி கூப்பிட்டு அம்மு குட்டி வந்திருக்கே பேசாமே கிடக்கிறியே, என்னடியோ ஆளாக்கே எத்தனையோ கஷ்டப்பட்டேன், கஷ்டப்பட்ட காலத்திலும் என்னையே தனிக்க விட்டு அம்மா. கண்ணு போட்ட பசு மாடு தகண்ண காணாமே என வளர்த்தா தாடி எங்கேன்னு கேக்குதம்மா. கண்ணு போட்ட பசுமாடு தகண்ண காணாமே என வளர்த்தா தாடி எங்கேன்னு இருக்குதம்மா. ஊரில் உள்ள திருநாயோ நம்ம வீட்டு வாசலிலே சோறுதான் போடுவேடு வந்துதான் நிக்குதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்தோ காத்தி இப்ப இருக்குதம்மா. அறுவடை செய்ய இல்லை ஆளு இப்போ ஏங்குதம்மா. களத்து மெட்டு ஓரத்திலே நீ நட்ட மாமரமோ காய்ச்சி இப்ப தொங்குதம்மா. பறிக்க இப்ப ஆளு இல்ல. என்ன பெத்த அம்மாவே, ஏ ஆச அம்மாவே, செல்ல மக வந்திருக்கே கண்டி பாரம்மா. சின்ன மக வந்திருக்கே வாய்
கண் திறந்து பாரம்மா.
அம்மா.
செல்வி, நம்முடைய தலையில இப்படித்தான் வாழ வேண்டும் என்று அன்றே பிரம்மன் எழுதிட்டாமா.
என்னங்க? ஆமாங்க,
அதை யாராலையும் மாற்ற முடியாது. இருந்தாலும் இங்க எங்கன்னா அம்மன் ஆலயம் இருந்தா என்ன கொஞ்சம் அழைச்சின்னு போயம்மா.
அப்படியேங்க. அதோ தெரியுது அம்மா நாளையும் வாங்க.